ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய பத்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு பத்தாவது மாதமான தை மாதத்துடைய இருபத்தி ஏழாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை தை மாதத்துடைய கடைசி சனிக்கிழமை. அது மட்டும் இல்லாமல் நாளை சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதம திதியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை பிரதம திதி வர்றதுனால ரொம்பவே விசேஷமான நாளாக கருதப்படுது. நாளைய இந்த விசேஷமான நாளில் நம்ம இந்த பிரபஞ்சத்திடம் என்ன வேண்டுதல் வேணாலும் வைக்கலாம். நம்மளுடைய வேண்டுதல் பலிக்கிறதுக்கு நாளைய பிரதம திதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு கரெக்டாக இருக்கும். அதனால நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கணுமோ அதை இந்த பிரபஞ்சத்திடம் வைங்க. நாளை நாள் எப்படி வைக்கணும்னா, உங்கள் இஷ்ட தெய்வத்தை மனதில் நினைத்து ஒரு விளக்கை ஒன்றை ஏற்றிருங்க. அதுக்கப்புறம் கிழக்கு பார்த்தவாறு அமர்ந்து நீங்கள் இந்த பிரபஞ்சத்திடம் உங்கள் வேண்டுதலை வந்து வைங்க. அவ்வளோதாங்க. இந்த சிம்பிளான விஷயத்தை நாளை நாள் செய்தாலே உங்கள் வாழ்க்கை விதி மொத்தமாக மாறும். ஸோ நாளை நாள் செய்ய வேண்டிய பரிகாரம்னு பார்க்கும்போது இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. நாளைய இந்த சனிக்கிழமை பிரதமையை முன்னிட்டு நவக்கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் மட்டும் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ தனுசு ராசிக்காரங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எப்பயும் போல இந்த நேரத்தில் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த நபர்களுக்கு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமைதியான சூழல் உண்டாகும். நாளை நாள் நீங்கள் குடும்ப ரீதியாக முக்கிய முடிவுகள் எடுக்கிறது, குடும்ப ரீதியாக வெளியிடங்களுக்கு செல்வது, குடும்ப ரீதியாக ஏதாவது நாளை நாள் முடிவு எடுக்கிறது, இந்த மாதிரி எது வேணாலும் நாளை நாள் செய்து கொள்ளலாம். குடும்ப ரீதியாக எது நாளை நாள் செய்தாலும் அதனால நாளை நாள் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. எல்லாமே அமைதியான சூழல் உண்டாகும். இதுக்கு முன்னாடி குடும்ப ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு கூட நாளை நாள் முடிவு கிடைக்கும். அந்த மாதிரி தான் நாளை நாள் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. அதே போல நாளை நாள் நீங்கள் என்ன விஷயம் பண்ணாலும் அதில் உங்களுக்கு ஆதாயமானது உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் மனதுக்குள்ளே உங்களை அறியாமலே புதிய இலக்குகள் பிறக்கும். ஸோ அமைதி இருந்து இலக்குகள் பிறந்து ஆதாயம் உண்டாகிற மாதிரி தான் நாளை நாள் பாசிட்டிவாகவே இருக்கும். நாளைய இந்த பாசிட்டிவான நாளில் இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இருக்குது. என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத சொல்கிற எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கோங்க. புதிய வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி நாளை நாள் மேற்கொண்டீங்கன்னா அந்த முயற்சி உங்களுக்கு தடையில்லாமல் கைகூடும். அது மட்டும் இல்லாமல் அலுவலகத்தில் கூட முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். அலுவலகத்தில் நாளை நாள் முக்கிய முடிவுகள் எடுக்கிறது, அலுவலகத்தில் நீங்கள் முன்னின்று பேசுறது, இந்த மாதிரி எது வேணாலும் பண்ணலாம். எது பண்ணாலும் நாளை நாள் முன்னேற்றமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். அதே போல் வெளியூர் பயணங்கள் செல்வதனால ஆதாயம் வந்து உண்டாகும். தாராளமாக வெளியூர் பயணங்கள்லாம் சென்று வரலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆதாயம் உங்களுக்கு உண்டாகும். மெயினாக தடைப்பட்ட சில தனவரவுகள் கிடைக்கும். அதுக்காகவே நாளை நாள் வெளியூர் பயணங்கள் சென்று வரலாம். எப்பயுமே வெளியூர் பயணம் செல்லாதீங்க, அலைச்சல் ஏற்படும், அதனால ஒன்றும் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் நாளை நாள் அந்த மாதிரிலாம் கிடையாது. நாளை நாள் உங்களுக்கு என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ அதற்கேற்ப செயல்படுங்க. அப்படி வெளியூர் பயணங்கள் நாளை நாள் செல்லும்போது ஆதாயம் வந்து உங்களுக்கு உண்டாகும். தடைப்பட்ட சில தனவரவுகள் கூட நாளை நாள் உங்களுக்கு நீங்கள் பயணங்கள் செல்றதன் மூலியமா கிடைக்கும். அதே போல் நாளை நாள் கடன் பிரச்சனைகள் முற்றிலும் குறையும். அதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணியே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் மனதில் வந்து புதிய இலக்குகள் வந்து வைத்து கொள்ளணும். அந்த இலக்குகளோடு நாளை நாள் செயல்படணும். வலிமை நாளை நாள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நாளை சனிக்கிழமையே உங்கள் ராசிக்கு வலிமை மேம்படக்கூடிய நாள் என்று கூட சொல்லலாம். மொத்தத்தில் நாளைய சனிக்கிழமை உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த வலிமை நிறைந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் வெளிர் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ரெண்டு, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் மேற்கு. வெளிர் மஞ்சள் ஆடை அணிந்து மேற்கு நோக்கி உங்கள் பயணம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கானது சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை இதுதாங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான தினசரி ராசி பலன் இதுதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. தெளிவாக உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டேன். தனுசு ராசிக்காரங்க உங்களை தொடர்ந்து இப்போ அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் சொல்ல போகிறேன். மீத இருக்கக்கூடிய ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலனை நீங்களும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். அதாவது மற்ற ராசிக்காரங்களுக்கு ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். பெற்றோர்கள் ஒத்துழைப்போடு இருப்பாங்க. சமூக பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். கடன் பிரச்சனை குறையும். சுபகாரிய முயற்சி கைகூடும். வியாபார அபிவிருத்தி உண்டாகும். நினைத்த பணிகளை செய்து முடிக்க முடியும். நிர்வாக திறமை வெளிப்படும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு வரவு நேர்ந்த நாளாக அமைந்திருக்கு.
அடுத்ததாக ரிஷபராசி. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் அதிகரிக்கும். உங்கள் மீதான நம்பிக்கை மேம்படும். சிறு வாய்ப்புகளும் பயனுள்ளதாக இருக்கும். அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கும். தந்தையினுடைய தேவைகள் நிறைவேற்றணும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். தொழிலில் புதிய மாற்றம் பிறக்கும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு புகழ் நிறைந்த நாள் என்று சொல்லலாம். அடுத்ததாக மிதுன ராசி. ஜாமீன் விஷயங்களை கவனம் வேண்டும். உத்தியோகத்தில் உயர்வு உண்டாகும். ஆன்மீக சார்ந்த பணிகளில் ஆர்வம் ஏற்படும். பழைய கடன் பாக்கிகள் கனிவாக பேசி வசூலிக்கணும். வர்த்தக பணிகளில் சிந்தித்து செயல்படணும். காப்பீடு சார்ந்த விஷயங்களில் ஆதாயம் ஏற்படும். சபை தலைவராக இருக்கிறவங்க சக ஊழியர்களுடன் நிதானத்தோடு செயல்படணும். விவேகத்தோடு இருக்க வேண்டிய நாள். அடுத்ததாக கடகராசி. வாழ்க்கை துணைவர் வழியில வீண் செலவு ஏற்படும். எதிர்பார்த்த செய்தி கிடைப்பதில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தாமதம் வந்து உண்டாகும். வியாபாரத்தில் சில சூட்சமங்களை அறிந்து செயல்படணும். பொழுதுபோக்கு சார்ந்த செயல்களில் கவனமாக இருக்கணும். நண்பர்கள் அறிமுகத்தால் மாற்றம் உண்டாகும். கொடுக்கல் வாங்கல எச்சரிக்கையாக இருக்கணும். சமூக பணிகளில் மதிப்பு மேம்படும். ஆர்வத்தோடு இருக்க வேண்டிய நாள். அடுத்ததாக சிம்மராசி. சுபகாரிய தொடர்பான எண்ணம் ஈடேறும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மனதளவில் இருந்து வந்த குழப்பம் விலகும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். வருமான வாய்ப்புகள் மேம்படுத்தணும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். பயணங்களால் மகிழ்ச்சி ஏற்படும். வியாபாரத்தில் முதலீடு மேம்படும். நாளை நாள் சலன நிறைந்த நாள் உங்களுக்கு. அடுத்ததாக கன்னிராசி. கனிவான பேச்சால் மதிப்பு மேம்படும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அரசு வழியில் அனுகூலம் ஏற்படும். நெருக்கமானவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சூழல் உண்டாகும். சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். நாளை நாள் வரவு நிறைந்த நாள் உங்களுக்கு. அடுத்ததா துலா ராசி. வாகன வசதிகள் மேம்படும். எதிலும் சிக்கனமாக செயல்படணும். வாழ்க்கை துணைவர் வழியில் ஆதாயம் உண்டாகும். பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். பொன்பொருள் சேர்க்கை சார்ந்த சிந்தனை மேம்படும். வியாபாரத்தில் சில சூட்சமங்கள் புரிந்து செயல்படணும். செலவு நிறைந்த நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததா விருச்சிக ராசி. சக ஊழியர்கள் இடத்துல அனுசரித்து செல்லணும். வாகன பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். புதிய விஷயங்களை நிதானத்தோடு செயல்படணும். உறவினர்கள் ஒத்துழைப்போடு இருப்பாங்க. மனை சார்ந்த செயல்களில் சிந்தித்து செயல்படணும். கல்வியில இருந்து வந்த குழப்பம் நீங்கும். மற்றவர்கள் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படணும். நன்மை நிறைந்த நாள் தாங்க. அடுத்ததா மகர ராசி. எதிலும் சுறுசுறுப்போடு செயல்படணும். நண்பர்கள் வழியில உதவி கிடைக்கும். வியாபாரம் சார்ந்த பயணங்கள் அனுகூலமாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். இணைய வர்த்தகத்தில் கவனம் வேண்டும். மனவிட்டு பேசுறதுனால புரிதல் உண்டாகும். புதிய வேலைக்கான முயற்சி ஈடேறும். வீட்டோட தேவைகள் நிறைவேற்றிக்கணும். கொஞ்சம் வசதிகள் மேம்படக்கூடிய நாள். அடுத்ததாக கும்பராசி. முன்கோபத்தை குறைத்து கொள்ளும். தாய்வழி உறவுகளிடம் அனுசரித்து செல்லணும். உதவி செய்வருடைய சுயரூபங்களை அறிவிங்க. எதிலும் விவேகத்தோடு செயல்படணும். வியாபாரத்தில் சில பாடங்கள் கற்றுக்கொள்வீங்க. புதிய விஷயங்கள்ல ஆர்வம் ஏற்படும். சிறுதூர பயணங்கள் மாற்றம் ஏற்படும். உங்கள் ராசிக்கு வெற்றி நிறைந்த நாளுங்க.
அடுத்ததா மீனராசி. நினைத்த பணிகள் தாமதம் உண்டாகும். திடீர் பயணங்கள் சேமிப்பு குறையும். வியாபாரத்தில் போட்டிகள் சமாளிக்கணும். உத்தியோகத்தில் பொறுமை வேண்டும். பிறமொழி பேசக்கூடிய மக்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். மறைமுகமான முதலீடுகளால் ஆதாயம் உண்டாகும். செயல்பாடுகளில் இருந்து வந்து கட்டுப்பாடுகள் குறையும். நேர்மையோடு இருக்க வேண்டினால். அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான பலன்தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன கிடைக்கும் அப்படிங்கிற பலனை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கு ஏற்ப நடந்துக்குங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்க ராசிகளுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்களும் இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மெயின் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.